Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம க்ரீன் கிராம் வச்சு ஒரு ஹோம்மேட் ஹெல்த்தியான சோப் வந்து நேச்சுரலாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்தம் முழு பைத்தம்பருப்பு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு கத்தாழை பெரிய துண்டு எடுத்து அதில் பாதியை நல்லா தோல் சீவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக ஜெல் மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு இருபது கிராம் அளவுக்கு சோப் பேஸ் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸு. ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய். நம்ம வந்து இப்போ டபுள் பாயில் மெத்தடு அப்படின்னா வெந்நீர் வச்சு அதை ஹீட் ஆனோடனே மேலே ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம மெல்ட் பண்ண போகிறோம் சோப் பேஸை. இது வந்துட்டு பொறுமையாக மெல்ட் ஆகும். நம்ம வந்துட்டு பொறுமையாக மெல்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சுக்கோங்க, அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் பண்ணலாம். நல்லா கலந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா தண்ணியாக லிக்விட் ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கத்தாழை பைத்த மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பைத்த மாவில் வந்துட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. விட்டமின் ஏ அண்ட் சி இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணும். அப்புறமா நல்ல ஃபேஸ்க்கு க்ளோ கொடுக்கும். ஒரு டென் டேஸ் யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்துட்டு at the end of the வீடியோவில் நல்லா வாஷ் பண்ணி காட்டியிருக்கேன் லைவாகவே. பாருங்கள், பார்த்துட்டு நான் லைவாகவும் போட்டிருக்கேன், வீடியோலேயும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை பாருங்கள். சோப் பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சி, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். ஃபஸ்ட்டு நம்ம கத்தாழையை சேர்த்துப்போம். இந்த மாதிரி சேர்க்கும்போது சிம்மில் வச்சுக்கலாம். ஒரே இடத்துல கெட்டி ஆகாமல் இருக்கிறதுக்காக சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெண்டுத்தையும் ஒன் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்த மாவு சேர்த்துருக்கேன். நான் எடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பு, அதில் பாதி சேர்த்துருக்கேன் அரைச்சதில். இப்போ வந்துட்டு நல்லா கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபோர் ஸ்பூன் யூஸ் ஆகும். எந்த இடத்துலையும் கெட்டி தேங்காமல் எல்லாமே ஈக்குவல் ஸ்டேஜில் மிக்ஸ் ஆகணும். அதனால் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு டெட் ஸ்கில் ரிமூவ் பண்ணுறதோட செல்ஸ் ரிமூவ் பண்ணுறதை விட நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகும். நான் வந்துட்டு கை வாஷ் பண்ணி காட்டியிருக்கேன். ஒரு டைம்லேயே அவ்வளோ க்ளோயி வித்தியாசம் தெரியுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபேஸ்லாம் நல்லா க்ளோ ஆகும். அஞ்சு வயசுக்கு அப்புறம் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த சோப் போட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கழுத்தில் இருக்கிற கருமெல்லாம் இதை ரெகுலராக போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும். இப்போது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இதை வந்துட்டு இப்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு ரெண்டு சொட்டு தான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு நம்ம ஸ்கின் வந்து இப்போது கத்தாழை சேர்த்துருக்கிறதுனால மாய்ஸ்சரைசராக ஈரப்பதத்தோடவே வச்சுருக்கோம். ட்ரை ஆகாது நம்ம ஸ்கின்னு. இப்போ நம்ம வெயிலெல்லாம் போயிட்டு வரோம் அப்படின்னா ஸ்கின்னில் இருக்கிற அந்த இதெல்லாம் போய் ஈரப்பதம் போய் ட்ரையாக தெரியும். நீங்கள் இந்த சோப் யூஸ் பண்ணும்போது நல்லா மாய்ஸ்சரைசராக இருக்கும். இப்போ வந்துட்டு ஆற எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுறதுனால நான் ஆற வச்சு அதுக்கப்புறமா சேர்க்குறேன். மோல்டு நான் தனியாக வாங்கலை, ஐஸ்கிரீம் டப்பா நம்ம வாங்குவோம் இல்லையா, அதுலேயே வந்துட்டு தேங்காய் எண்ணெய் தடவிட்டு, வேஸ்லின்லாம் யூஸ் பண்ணலை, வெறும் தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதில் ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சோப் ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்துட்டு நான் கை வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
நம்ம வந்துட்டு இப்படி பண்ணுறோமே, கடையில் வாங்குற சோப் மாதிரி நுர வராது அப்படிலாம் யோசிக்காதீங்க. பாருங்கள், நம்ம அதிக விலை கொடுத்து வாங்குற சோப்பு விட ரொம்பவே நல்லா இருந்துச்சு ரிசல்ட்டு ஒரே டைம்லேயே. நான் சாதாரணமாக நம்ம எப்பவும் போல் ஸ்க்ரப் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். கையாலேயே தேய்ச்சிட்டு இப்போது நான் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே நல்ல ரிசல்ட்டாக தான் இருந்துச்சு. எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நல்ல க்ளோவாக தெரிஞ்சுது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.